Hi dflex ninjas. ஏன் Shisui uchiha suicide பண்ணிக்கிட்டான்னு மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டான்ஸோ ஷீஷியோட ஒரு ஷரிங்கனையை ஆட்டையை போட்டது பத்தாது, இன்னும் ஷரிங்கனைக்காவும் வருவான்னு தெரிஞ்சுதான் Shisui அந்த ஷரிங்கனையை பாதுகாக்கிறதுக்காக தான் சூசைட் பண்ணிக்கிட்டான். ஆனா ஏன் Shisui இப்படி ஒரு முடிவுக்கு வந்தான்? Shisui எவ்வளவு பவர்ஃபுல்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம் itachi விட Shisui தான் பவர்ஃபுல்லா வேற இருந்தான். Shisui Uchiha Shisui of the body ஃபிளிக்கர்னு ஒரு நிக்நேமோட அழைக்கப்பட்ட உச்சிகாவோட ஒரு ஜீனியஸ்னே சொல்லலாம். naruto anime ல ஷீஷியோட பாடி கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. சில ஃபேன்ஸ் அவன் இன்னும் உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு வேற சொல்றாங்க. உண்மையாவே Shisui உயிரோட தான் இருக்கானா என்ன? என்னதான் டான்சோ ஷீஷியோட சூசைட்க்கு நேரடி காரணமா இருந்தாலும் டான்சோ மட்டுமே ஷீஷியோட சூசைட்க்கு காரணம் இல்ல. Shisui சூசைட் பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்த அவனோட கடைசி காலகட்ட நினைவுகளை தான் இந்த வீடியோல டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க பாப்போம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது Shisui uchiha இறந்து போன மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. itachi கிட்ட தன்னோட மங்கிக்கு ஷரிங்கனை கொடுத்துட்டு நாக்கா ரிவர்ல ஜம்ப் பண்ணி சூசைட் பண்ணிருந்திருப்பான் Shisui. Shisui uchiha ரொம்ப ஜீனியஸாவும் அகாடமில சின்ன வயசுல கிராஜுவேட் ஆகி ரொம்ப பிரில்லியன்டான ஸ்டூடெண்ட் நேம் எடுத்து ஹாப்பியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தான். ஆனா இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஷீஷியோட லைஃப் கம்ப்ளீட்டா மாறி போச்சு. அவனோட ஃப்ரெண்ட் ஒரு மிஷின்ல உயிரை விட்டதுக்கு அப்புறம், அவன் நண்பன் இறந்து போனதுக்கு அப்புறம் அதை ஏத்துக்க முடியாம பெயின்ல இருந்து Shisui uchiha மங்கிகா ஷரிங்கனை அன்லாக் பண்ணான். கொஞ்ச நாள் கழிச்சு தான் Shisui uchiha இட்டாச்சியை மீட் பண்றான். இவங்க ரெண்டு பேரோட திங்கிங்கும் லட்சியமும் ஒத்து போனதால உடனே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். Shisui uchiha இட்டாச்சிக்கு நிறைய டெக்னிக்லாம் சொல்லி கொடுத்து ஒரு ஓல்டர் பிரதர் மாதிரி இட்டாச்சியை பாத்துக்கிட்டான். ஆனா இந்த ஹாப்பி பாண்டிங் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. Shisui உச்சிகாவை itachi மேல ஸ்பை பண்ண சொல்லி uchiha police force ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா இட்டாச்சியோட ஆம்பு பொசிஷன் தான் ஃபியூச்சர் உச்சிகாவை டிஃபெண்ட் பண்ணி இருந்ததால. ஆனா அவங்களுக்கு தெரியாது Shisui இட்டாச்சியோட பாண்டிங்கை பத்தி. இருந்தாலும் uchiha clan மேல கொனகா வில்லேஜ் நம்பிக்கை இல்லாம இருந்தது uchiha கிளான ரொம்ப கடுப்பாக்கி வச்சிருந்துச்சு. அதுவும் 9 டெயில் இன்சிடென்ட்க்கு அப்புறம் இது ரொம்ப ஒஸ்டா வேற போயிடுச்சுன்னு சொல்லலாம். இதனால தான் Shisui third ஒக்காகே கிட்ட சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணான். ஹிருசனுக்கு Shisui மேல நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா டோபிராமோட டீம்ல இருந்த காகிமியோட சந்ததிகளை சேர்ந்தவன் தான் அந்த ஷீஷிங்கிறதால Shisui அவனோட ஓன் கிளானை ஸ்பை பண்ண அலோவ் பண்ணாரு ஹிருசன். ஆனா uchiha clan அவங்களோட சிவில் வாரால வர சீரியஸான விளைவுகளை பத்தி கவலைப்படாம அந்த பிளானை தொடர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இதனாலதான் Shisui தன்னோட கோட்டமா சுகாமிய ஃபுகாக்கு மேல யூஸ் பண்ணி இந்த சிவில் வாரை ஸ்டாப் பண்ண பிளான் போட்டான். ஆனா குறுக்க அந்த கௌஷிக் வந்தாங்க மாதிரி டான்சோ தலையிட ஆரம்பிச்சான். டான்சோக்கு Shisui மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல. எங்கவன் மத்த உச்சிகாவை இவன் சுயநலத்துக்காக கண்ட்ரோல் பண்ணி அவங்க ஐ எடுத்து பவர்ஃபுல் ஆகிறவங்க பயத்தால நைசா அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு Shisui uchiha அசந்த நேரமா பார்த்து அவனோட ஒரு ஷரிங்கனைய ஆட்டைய போட்டான் டான்சோ. இன்னொரு ஐயை எடுக்க ட்ரை பண்றதுக்குள்ள Shisui அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறான். எங்க டான்சோ இன்னொரு ஷரிங்கனைய தேடி வர போதானங்கிறதால தன்னோட இன்னொரு ஐயை itachi கிட்ட ஒப்படைச்சிட்டு சூசைட் பண்ணிக்கிறான் Shisui. Shisui தன்னோட சூசைட் நோட்ல தன்னோட வில்லேஜை காப்பாத்துற மிஷன்ல கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு இதுக்கு தன்னோட கிளானோட குறுகிய எண்ணமும் ஒழுங்கான பீஸ அக்செப்ட் பண்ண இருக்கிற எண்ணமும் தான் என்னோட உயிரை விட காரணம்னு எழுதி வச்சிருந்தான் Shisui.
டான்ஸோ கொடுத்த டார்ச்சரெல்லாம் Shisui சூசைட் பண்ணிக்கல. அவன் சூசைட் பண்ணதுக்கு காரணம் அவன் இங்க யாருக்கா போராடணும் தான். எல்லாருமே இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவ தான் பாக்குறாங்க. யாருமே இங்க பீஸாக ட்ரை பண்ணலங்கிறத புரிஞ்சுக்கிட்டதால தான் இந்த உலகத்துல இருக்க பிடிக்காம சூசைட் பண்ணிக்கிறான் Shisui. Shisui உச்சிகாவோட பாடி கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. கபுட்டோவால கூட ஷீஷியோட பாடியை கண்டுபிடிக்கவே முடியல. அப்படின்னா இதுக்கு ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்னு, ஷீஷியோட பாடி யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போய் சேர்ந்து இருக்கணும். இல்ல Shisui உண்மையாலே எங்கேயாவது உயிரோட இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தன்னோட லைஃப்ல நிஞ்சாவா டெய்லி நிறைய பேர் கொன்னு குவிச்சுட்டு வாழ்றது பிடிக்காம எங்கேயாச்சும் விவசாயம் பண்ணி Shisui உச்சிகா அமைதியா வாழ்ந்துட்டு இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. Shisui உச்சிகா டெத் தான் itachi மங்கிகோ ஷேரிங்கனை அன்லாக் பண்ண காரணமாவே இருந்துச்சு. இதுக்கப்புறம் இட்டாச்சியோட லைஃப் எப்படி போச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். uchiha கிளானும் கொனகா வில்லேஜும் கடைசி வரைக்கும் ஒழுங்கான பீஸை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணாதால இந்த மாதிரி நிறைய இன்னசென்ஸோட லைஃப் வீணா போனது உண்மையில வருத்தமா தான் இருக்கு. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இந்த வீடியோல நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலோ இதை மிஸ் பண்ணியிருந்தாலோ அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime video, anime update video, anime explanation video தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。国から来た。愛さを届けに来。